بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: طوبى لمن عمل بعلم وأنفق الفضل من ماله وأمسك الفضل من قوله، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வள்ளல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, ரஜப் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவிலே இறை இல்லத்தில் நாம் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ரஜப் என்பது ரமதான் மாதத்தினுடைய ஒரு முன்னுரை என்று சொல்லலாம். ரமதான் வருவதற்குரிய ஒரு அடையாளம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதம் வந்துவிட்டால், அந்த பிறை பிறந்து விட்டால் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். இறைவா, ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, புனித ரமதானை எங்கள் அனைவரையும் அடையச் செய்வாயாக என்று துவா செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த ரஜப் மாதம் பரக்கத்திற்குரிய மாதம். இப்ப பரக்கத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்வில் பல இடங்களில் இந்த பரக்கத்து தான் ரொம்ப முக்கியம். எல்லா நிலையிலும் பரக்கத்து முக்கியம். நம்முடைய வீட்டில் பரக்கத்து வேணும், நம்முடைய குடும்பத்தில் பரக்கத்து வேண்டும், தொழில்துறையில் பரக்கத்து வேண்டும், நம்முடைய உடலில் பரக்கத்து வேண்டும், உடல் ஆஃபியத்தில் பரக்கத்து வேண்டும், நம்முடைய நடைமுறையில் பரக்கத்து வேண்டும். பரக்கத்து அப்படின்னா எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா பொதுவாகவே பரக்கத்து அப்படின்னு சொன்னா நம்முடைய புழக்கத்துல எதை சொல்றோம் அப்படின்னா, நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளை தான் பரக்கத்து அப்படின்னு சொல்றோம். ஒரு வகையில் சரிதான், இல்லை என்று மறுக்க முடியாது. இந்த பொருள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் எல்லா நிலைகளிலும் அவனுடைய நிலையை மாற்றி அமைக்கிறது. இந்த திருக்குறள் கூட சொல்லுவாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லுவார்கள், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லுவார்கள். இப்போ பொருள் என்பது இந்த உலகத்தினுடைய அடிப்படை. அதனாலதான் அதுக்கு பேர் பொருளாதாரம். பொருள் தான் ஆதாரம். அந்த பொருளை, அந்த செல்வத்தை எவ்வாறு செலவழிப்பது, எந்த விஷயத்தில் செலவழிப்பது, எதற்காக வேண்டி செலவழிக்க வேண்டும், இது எல்லாம் இஸ்லாம் தெளிவான முறையில சொல்லிக் கொடுத்திருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக வலா தப்சுதுஹா குல்லல் பஸ்தி ஃபதக்உத மலூமன் மஹ்சூரா. உங்களுடைய கரங்களை நீங்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ளாதீர்கள். எப்படி அல்லாஹ் சொல்றான், யதக மக்லூலத்தன் இலா உனுகிக், உன்னுடைய கழுத்தோடு சேர்ந்து உன்னுடைய கையை கட்டிக்காத. வலா தப்சுதுஹா குல்லல் பஸ்த், மொத்தமா விரிச்சு வச்சிராத. ரெண்டுமே தவறு. முதல் வார்த்தைக்கு பொருள் என்னவென்று சொன்னால், யாருக்குமே கொடுக்காம கஞ்சத்தனம் பண்ணி நீங்க என்ன செய்யக்கூடாது, சொத்தை சேர்த்து வைக்க கூடாது, கொடுக்கணும். அதே நேரத்துல கொடுக்கணும், அளவுக்கு மீறி கொடுத்து இருப்பதையெல்லாம் கொடுத்து முழுவதுமாக விரித்து விட்டு, வலா தப்சுதுஹா குல்லல் பஸ்த், அல்லாஹ் சொல்றான் மொத்தமா விரிச்சிடாதீங்க கைய. அப்படி விரிச்சிட்டா என்ன ஆகும்னா, ஃபதகஉத மலூமம் மஹ்சூரா, நீங்கள் நஷ்டப்பட்டவர்களாக பழிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஒரு கட்டத்தை என்ன செய்யும், நம்ம தேவைப்படக்கூடிய நிலைமையில வரும். அப்ப அப்படி வரக்கூடாது அப்படின்னா உங்களுடைய செல்வத்தை நடுநிலையாக நீங்கள் செலவழியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பொதுவா இஸ்லாமிய மார்க்கம் நடுநிலையான மார்க்கம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸதா, உங்களை சமநிலை சமுதாயமாக மாற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அப்ப நம்ம எதையுமே அளவுக்கு மீறி போகக்கூடாது. இந்த வசனம் வெறும் செல்வத்துக்கு மட்டுமல்ல, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். எல்லாவற்றிற்குமே ஒரு அளவு உண்டு, அளவை தாண்டி போகக்கூடாது. தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி 24 மணி நேரம் தொழுகலாமா அப்படின்னு கேட்டா இல்ல, அல்லாஹ் வேணான்னு சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சில சஹாபாக்களுடைய மனைவிகள் அவங்க பெருமானார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் தொழுது கொண்டே இருக்கிறார், வீட்டுக்கே வரதில்லை, பள்ளிவாசலே கதின்னு கிடக்காரு.
இன்னொரு மனைவி சொல்கிறார், இன்னொரு சஹாபியுடைய மனைவி, என்னுடைய கணவர் தொடர்ச்சியாக நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கிறார். இப்படி அமல் ரீதியாக சில குறைகளை சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குறிப்பிட்ட சஹாபாக்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு விட்டு எதற்காக வேண்டி நீங்கள் தொழுது கொண்டே இருக்கிறீர்கள் கேட்டாங்க. எதற்காக நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கீங்க? இல்ல, இறைவனை நெருங்குவதற்காக வேண்டி யா ரசூலல்லாஹ். நீங்க சொல்லி கொடுத்திருக்கீங்க இல்ல, நீங்க நிறைய நோன்பு வைக்கிறீங்க, நீங்க நிறைய தொழுகிறீங்க, உங்களை போன்றே நாங்களும் செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்டித்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயுக்கும் மிசிலி, உங்கள் யார் என்னை போன்று ஆக முடியும்? பெருமானாருக்கு என்று அல்லாஹ் கொடுத்த சில சிறப்பு இயல்புகள் அதெல்லாம். அதனால நீங்க உங்களுடைய உரிமைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னலி ஐனைக அலைக ஹக், உங்களுடைய கண்களுக்கு உரிமை இருக்கு, தூங்கணும். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பல பசங்க தூங்குறதே கிடையாது. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறவன்லாம் இருக்கான். அதுவே தூங்குறாங்களான்னு தெரியல. நைட் 2 மணி 3 மணி வரைக்கும் ஆன்லைன்ல இருக்கானுங்க. காலையில் எவ்வாறு எந்திரிக்க முடியும்? இப்படி தூங்காம நீங்க இருக்காதீங்க. கண்ணுக்கு உங்களுக்கு உரிமையை கொடுக்கணும். தூங்குற உரிமை இருக்கு. உன்னுடைய மனைவிக்கு உன்னுடைய உரிமை, மனைவிக்கு என்று நேரத்தை ஒதுக்க வேண்டும். இப்ப கூட பார்த்திருக்கலாம், அதானி சொல்லியிருக்காரு 8 மணி நேரம் மனைவி இடத்தில் நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஆக எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மனைவிக்கு என்று சில குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்க வேண்டும், குடும்பத்திற்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும், இறைவனுக்கும் நேரம் ஒதுக்க வேண்டும். முற்றிலுமாக சாய்ந்து விடக்கூடாது. முழுமையாக இறைவணக்கத்தில் மட்டும் ஈடுபடுங்கன்னு இஸ்லாம் சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் இறைவணக்கத்தில் ஈடுபடாமல் முழுமையாக அதை விட்டு செல்ல வேண்டும் இஸ்லாம் சொல்லல. நடுநிலையா இருக்கணும். எதற்கு நேரம் ஒதுக்க வேண்டுமோ நேரம் ஒதுக்க வேண்டும். தொழ வர வேண்டும். தொழுகை முடிந்து விட்டதா அல்லாஹ் சொல்றான், ஃபஇதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். பூமியில் பறந்து விரிந்து செல்லுங்கள், இறைவனுடைய ரிஸ்கை தேடுங்கள். பள்ளிவாசல் உட்கார்ந்துக்கிட்டு தான் ரிஸ்க் கிடைக்குமா? கடைக்கு போய் கடையை திறந்தா தானே வியாபாரம் நடக்கும். ஆபீஸ்க்கு போகணும் அல்லது வியாபார வேலைக்கு போகணும். ஆக அந்தந்த வேலைகளை அந்தந்த நேரங்களில் சரியாக செய்ய வேண்டும். அதான் இஸ்லாம் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறது. நீங்கள் எதையும் அளவுக்கு மீறி போக வேண்டாம். அப்ப இந்த தர்மம் அப்படின்னா கூட அதுல எப்படி தர்மம் செய்யறது இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன கைர ஸதகா மா தரக கினன் அவ் துஸத்தக பிஹி அல்லாஹரி கினன். அருமையா பெருமானார் சொல்றாங்க, சதக்காவில் சிறந்தது எது தெரியுமா? மா தரக கினன், தன்னிறைவை ஏற்படுத்த வேண்டும். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க கையில ஒரு 10 ரூபாய் இருக்கு அப்படின்னா 10 ரூபாய் முழுவதுமா இஸ்லாம் தர்மம் செய்ய சொல்லல. ஜக்காத்து 2.5% தான் கடமை. இப்ப உங்க கையில இருக்கக்கூடிய விஷயத்தை அடுத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நிறைவை ஏற்படுத்தி விட்டு அடுத்தவர்களுக்கு கொடுங்கள்.
பெருமானார் சொல்லிக் கொடுக்கிறாங்க, எல்லாவற்றையும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லையா சதக்கா கொடுத்தா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஹதீஸ் இருக்கு, லா யன்குசுல் மாலு மின் சதகா. தர்மம் அளிப்பதால், தர்மம் வழங்குவதால் நம்முடைய செல்வம் குறையாது, அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடியது என்பது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனையும் கொடுக்க இஸ்லாம் சொல்லவில்லை. இருப்பதை பார்த்து கவனித்து கொடுங்கள். அப்ப நடுநிலையோடு நீங்கள் செலவு செய்யுங்கள், நடுநிலையோடு தர்மம் செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் இன்னொரு அர்த்தம் சொல்றாங்க, மாஆல மன் இக்தஸத, எவன் ஒருவன் நடுநிலைமையோடு செலவு செய்தானோ அவன் எக்காலமும் வறுமையை அடைய மாட்டான், அவனுக்கு வறுமை ஏற்படாது. அதாவது அவன் வறுமை அவனுடைய வீட்டில் நுழையாது, அவன் வறியவனாக மாட்டான். யாரு? யார் சரியான முறையில் செலவு செய்தானோ. சம்பாதிக்கக்கூடிய ஹலாலான சம்பாத்தியத்தை எதுல செலவழிக்கணும், எதுல செலவழிக்க கூடாது. இன்னைக்கு அது நமக்கு தெரியறதே இல்லை. தேவையில்லாத விஷயங்கள் தான் நிறைய செலவழிக்கிறோம். அது ஹராமு ஹலால் அப்படின்ற விஷயத்தை தாண்டி, நான் ஹராமுக்கு பத்தி நம்ம பேசக்கூடிய விஷயமே கிடையாது. ஹலால்ல கூட எதுல செலவழிக்கணும்னு இருக்கு. அவசியம்னு ஒண்ணு இருக்கு, அத்தியாவசியம்னு ஒண்ணு இருக்கு, அனாவசியம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு நிறைய செலவுகள் இஸ்லாமிய சகோதரர்கள் அனாவசியத்திற்கு செலவழிக்கிறார்கள். செய்யறாங்களா இல்லையா? அத்தியாய அவசியம். உதாரணமா ஒரு மனிதர் இன்னைக்கு மொபைல் வந்து அத்தியாய அவசியம்னு வச்சுக்கோங்க, அத்தியாவசியம், இந்த மொபைல் வாங்கியே ஆகணும். சரி, ஓகே, வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் நான் 1,60,000 ரூபாய்க்கு ஐபோன் தான் வாங்குவேன்றது அனாவசியம். தன்னுடைய வசதிக்கு மீறி, அளவுக்கு மீறி நீங்கள் செலவு செய்வது அனாவசியம். இறைவனத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும். சில பேர்லாம் இருக்கான், 3 மாசத்துக்கு 4 மாசத்துக்கு ஒரு மொபைல் மாத்திக்கிட்டே இருக்கான். கேட்டான்னு சொல்றான், நிறைய அப்டேட்ஸ் வருது, அது என்ன ஓஎஸ் அப்டேட் ஆகுது, அந்த சிஸ்டம் அப்டேட் ஆகுது அப்படிங்கிறான். அவன் பழைய மொபைலை என்ன செய்வான்? 30,000 ரூபாய்க்கு வாங்கின மொபைலை 3,000 ரூபாய்க்கு விற்கிறான். யாருக்கு நஷ்டம்? அவனுக்கு தான் நஷ்டம். அவன் சம்பாதிச்ச காசு தான். ஆனால் இறைவன் அளித்த நியாமத்துக்கு பதில் சொல்ல வேணாமா? யோசிக்க வேணாமா? இதெல்லாம் இதை இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. வலா துபத்திர் தப்தீரா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அளவுக்கு மீறி வரம்பு மீறி செலவு செய்யாதீர்கள். முஃமின்களை பத்தி சொல்லும்போது இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாமா. மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? செலவு செஞ்சாங்கன்னா லம் யுஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். வலம் யக்துரு, அவர்கள் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். வகான பைன ஸாலிக கவாமா, இரண்டிற்கும் மத்தியில் நடுநிலையோடு செலவு செய்வார்கள். மூமின்களுடைய அடையாளம் அதுதான்.
அளவுக்கு மீறி ஊதாரித்தனமா இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? எத்தனை திருமணங்கள்ல ஊதாரித்தனமான செலவுகள், அனாவசியமான செலவுகள், அடிப்படை செலவுகளை பத்தி நம்ம பேசுறதே கிடையாது. திருமணத்தில் ஆரம்பித்து நம்முடைய ஒவ்வொரு நாள் நிலையிலும் நம்முடைய அன்றாட செலவுகள், சாதாரண ஹோட்டல்ல கூட சாப்பிடுறது கிடையாது, 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவேன்னு சாப்பிடுறது. ஒரு சாதாரண சட்டைகள் அணிவதில்லை. நாங்கள் 5000 ரூபாய்க்கு தான் சட்டை எடுப்போம், 5000 ரூபாய்க்கு தான் பேண்ட் எடுப்போம், அப்பதான் எங்களை சமூகம் மதிக்கும்னு எது எது தேவையில்லையோ அனாவசியமான விஷயங்கள்ல செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி செலவு செய்வதன் மூலமாக நாம் நம்முடைய பரக்கத்தை இழந்துகிட்டே இருப்போன்றதை மறந்துடக்கூடாது. சல்லல்லாஹு அதான் சொன்னாங்க, மஆல மன் இக்தஸத, இவன் ஒருவன் நடுநிலையோடு எதுக்கு செலவு செய்யணுமோ அதுக்கு செலவு செஞ்சு, எதுக்கு செலவு செய்யக்கூடாதோ அதை விட்டு தவிர்ந்திருந்தா அவனுக்கு வறுமை வராது. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன லிகுல்லி ஷைஇன் ஷிர்ரா, ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு வேகம் இருக்கும். நம்ம எல்லாம் வேகமா ஒரு விஷயத்துல ஈடுபடுவோம். ஆனால் அந்த வேகத்திற்கும் வலிகுல்லி ஷிர்ரத்தின் ஃபத்ரா, எந்த வேகம் இருந்தாலும் சரி அதற்கு ஒரு இடைவெளி ஏற்படும். எவ்வளவுதான் நீங்க வேகமா ரன்னிங் ரேஸ்ல ஓடினாலும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அதே ஸ்பீட்ல ஓட முடியாது. அப்படித்தானே? மேரத்தான் ஓடினாலும் சரி, என்ன ஓடினாலும் சரி, எவ்வளவுதான் ஓடினாலும் ஒரு இடைவெளி வேண்டும். அந்த இடைவெளி இருக்கும்போது ஃபைன் கான சாஹிபுஹா சத்தத வகாரப, அப்படி வேகத்தோடு இருந்தாலும் அவன் கொஞ்சம் நிதானிச்சு அதை சரியான முறையில தான் நம்ம செல்றோம் அப்படின்றத நிர்ணயிச்சு அதன் அடிப்படையில் அவன் முடிவெடுத்து நடந்து கொண்டால் ஃபர்ஜூஹு, அவனுக்கு வெற்றியை எதிர்பாருங்கள். இப்படி என்ன செலவு செஞ்சாலும் சரி, என்ன நீங்கள் நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் சரி, அதை நடுநிலையோட சரியான முறையில இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்ப அளவுக்கு மீறி எதுலையுமே செலவு செய்யக்கூடாது. நல்ல காரியங்களுக்கு கூட செலவு செய்யக்கூடாதுன்னா செலவு செய்யக்கூடாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில இருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க அவங்கள பார்க்கிறதுக்கு. அப்ப சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, தன்னிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் அறவழியில் இறைவனுடைய பாதையில் மொத்தமா நான் செலவழிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு கேட்டாங்க, உங்களுக்கு பிள்ளைங்க இருக்கு இல்லையா அப்படின்னாங்க. ஆமா. அப்படின்னா வேணாம், சொத்துக்கள் முழுமையாக இறைவனுடைய பாதையில் நல்ல காரியங்களுக்கு செலவழிக்க வேணாங்கிறாங்க. அப்ப சஅத் இப்னு அபி வக்காஸ் சொன்னாங்க, நிஸ்ஃபு, நான் வேணா பாதி சொத்தை எழுதி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, முடியாது.
சரி, எவ்வளவுதான் செலவு செய்ய? ஒரு 3ல ஒரு பங்கு, 33.33% நான் செலவு செய்யட்டுமா, நான் ஒதுக்கி வைக்கட்டுமான்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சு ஃபஸ்துலுஸ் அஸ்துலுஸ் ஃபஸ்துலுஸ் கசீர், 3ல ஒரு பங்கா ரொம்ப அதிகமா இருக்கப்பா, சரி பரவாயில்ல அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த பாகப்பிரிவினை சட்டம் இருக்கு இல்லையா, இதுல அதிகபட்சமாக ஒரு மனிதர் உயில் எழுதி வைக்கலாம் அப்படின்னா, இஸ்லாத்துல உயில் கிடையாது, நிறைய பேருக்கு அது தெரியறதே கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்துல உயில் எழுதி வைக்க கூடாது, அதுக்கு பேர் வசியத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய சொத்து முழுக்க அவருடைய வாரிசுகளுக்கு தான் போகணும். தகுதியான வாரிசுகள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல யார் யார சொல்லியிருக்கானோ அந்த அடிப்படையில பிள்ளைகள் இருந்தா மனைவி, தாய், தந்தை இவங்களுக்கு தான் என்ன செய்யணும், போகணும். அவங்க இல்லைன்னா தான் சகோதர சகோதரிகளுக்கு வரும். அப்ப உயில் எழுதி வைக்க கூடாது. அப்படி ஒருவர் வசியத்து செய்தால், உதாரணமா என்னுடைய ஒண்ணு விட்ட அண்ணன் மகன் இருக்காரு, என்னுடைய தங்கச்சி புள்ள இருக்கு, அதுக்கெல்லாம் சொத்துல பங்கு வராது, அவர்கள் எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது சொத்து கொடுக்கணும்னா அவர் வசியத்தை செய்யலாம். மௌத்துக்கு முன்னாடி என்ன செய்யலாம், வசியத்தை செய்யலாம். அந்த வசியத்துடைய அளவு என்ன தெரியுமா? 1/3. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸின் அடிப்படையில தான் இமாம்கள் அந்த சட்டத்தை எடுத்திருக்காங்க. சரியா? இப்ப விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. ஏன் உங்களுடைய சொத்துக்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் அறக்காரியங்களுக்கு கூட எழுதி வைக்க கூடாதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்றாங்க, அன் ததர வரததக அக்னியா கைரும் மின் அன் ததரஹும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்னாஸ். உங்களுடைய சொத்துக்களை உங்களுடைய வாரிசுகளுக்கு விட்டு விட்டு செல்வது, அவர்களை செல்வந்தர்களாக பணக்காரர்களாக விட்டு விட்டு செல்வது சிறந்தது. எதை விட? மின் அன் ததரஹும் ஆல, அவர்களை ஏழைகளாக விட்டு செல்வதை விட பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பதுதான் மிகச் சிறந்தது. என்னங்க வித்தியாசமா இருக்கு, இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் இஸ்லாத்துல சொத்து சேர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் உண்மையில் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, சொத்து சேர்க்க சொல்லுது, சம்பாதிக்க சொல்லுது. சம்பாதிப்பதில் தவறு கிடையாது. ஆனால் அளவுக்கு மீறி சம்பாத்தியமே வாழ்க்கை நினைக்கிறது தப்பு. அதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். புரியுதுங்களா? நீங்கள் வேலைக்கு போகலாம், வியாபாரம் செய்யலாம், என்ன வேணா செய்யலாம், ஆனால் அதில் ஒரு அளவோடு இருக்க வேண்டும். அந்த சம்பாத்தியம் என்பது யாருக்கு போய் சேரணும்? உங்களுடைய பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும். செல்வத்தை சேர்த்து வையுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கள். செல்வம் சேர்க்கலன்னா யார் ஜக்காத்து கொடுக்கிறது, யார் சதக்கா கொடுக்கிறது? யோசித்து பாருங்கள்.
சொத்து சேர்க்க வேணாம்னு நம்ம முடிவு பண்ணிட்டா, ஏன்னா சில பேர் அப்படி சொல்றாங்க, இஸ்லாம் வந்து செல்வத்தை சேர்க்க வேணாம்னு சொல்லிருச்சு. இல்ல, ஏழ்மை என்பது வேறு, எளிமை என்பது வேறு. இஸ்லாம் ஏழ்மையை ஒழிக்க சொல்கிறது. அப்படின்னு அர்த்தம் நிறைய செல்வந்தர்கள் இருக்கணும்னு அர்த்தம். சஹாபாக்கள் எத்தனை பேர் பணக்காரர் இருந்தாங்க? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடைசியாக சொர்க்கத்துக்கு போவாங்களாம். ஏன்? இருக்கிற சொத்துக்கெல்லாம் கணக்கு கொடுத்துட்டு போகணும். இப்ப செல்வந்தர்களாக இருப்பது தவறே கிடையாது, செல்வம் சேர்ப்பது தவறு கிடையாது. அந்த செல்வத்தை ஹலாலான முறையில் சேர்க்க வேண்டும், ஹலாலான முறையில் ஆகுமான வழியில் செலவழிக்க வேண்டும். அதுல முக்கியமானது உங்களுடைய பிள்ளைகளுக்கு விட்டு செல்ல வேண்டும். ஏன்னா உங்க பிள்ளைகள் அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்த கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யதகஃபஃபூன அன்னாஸ், மக்கள்கிட்ட போய் கையேந்தாம அவங்க ஏழைகளாக இருப்பதை விட அவர்களுக்கு செல்வம் சேர்த்து அவர்களுக்கு கொஞ்சம் காசை விட்டுட்டு போங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா பகிய மின் அம்பாலிக்கும் வ இன்னமா ஃபரதல் மபாரித் லிதகூன லிமன் பஅதக்கும். உங்களுடைய சொத்துல நீங்க மிச்சம் இருக்கு இல்லையா, அது எதுக்கு தெரியுமா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது பாகப்பிரிவினையில் அவர்களுக்கு சொத்தாக வர வேண்டும், அவர்களுக்கு என்று சில விஷயங்கள் சென்று சேர வேண்டும் அப்படின்றதுதான். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழும்போது மறுமைதான் சதம், சந்தேகமே கிடையாது. மறுமைக்காக வேண்டி என்ன வேண்டுமானாலும் நீங்கள் சேர்க்கலாம். என்ன சேர்க்கலாம்? தொழுகலாம், நோன்பு வைக்கலாம், ஜக்காத்து கொடுக்கலாம், சதக்கா கொடுக்கலாம், ஹஜ் செய்யலாம், என்ன வேணா செய்யணும், செஞ்சுதான் ஆகணும். ஆனால் அதே நேரத்திலே நாம் வாழ்வது இந்த உலகத்துல. இந்த உலகம் தான் மறுமையினுடைய விவசாய ஸ்தலம். பெருமானார் சொல்கிறார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, மறுமையினுடைய விவசாய நிலம் இந்த பூமி, இந்த உலகம். இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம் அப்படின்னா மறுமைக்காக வாழ்றோம், உலகத்துல தான் வாழ்றோம் இல்லையா? மறுமைக்காக வாழ்றோம் அப்படின்றதுக்காண்டி யாரும் சாப்பிடாம இருக்க முடியாது, தூங்காம இருக்க முடியாது, உடை அணியாமல் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் என்ன என்ன தேவையோ அத்தனையும் ஆகுமான முறையில் செய்து கொள்ளுங்கள். ஆனால் மறுமையின் அடிப்படையிலும் செய்து கொள்ளுங்கள். அப்ப நடுநிலையோடு எல்லாத்துலயும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அதுதான் இறைவனுடைய நெருக்கத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க, போதிச்சாங்க. அவங்க ஏழையாக வாழ்ந்தார்கள் என்பது வேற விஷயம். அவர்கள் ஏழையாக வாழ்ந்தார்கள், இருப்பதை உடனே என்ன செஞ்சாங்க, தர்மம் செய்வார்கள். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிகச்சிறந்த ஒரு பண்பு. அது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பண்பு. சஹாபாக்களை யாரையுமே அப்படி இருக்க சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, உங்களுடைய வேர்வையை சிந்தி சம்பாதியுங்கள் என்று சொன்னாங்க. ஒரு மனிதன் சம்பாதிக்கக்கூடிய மிகச்சிறந்த சம்பாத்தியம் என்ன? நெற்றி வேர்வையை நிலத்தில் சிந்தி சம்பாதிப்பது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதாவது வேலை செய்யணும், நான் ஏசியில ஒர்க் பண்றேன், எனக்கு வேர்வையே வராது அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுடைய உழைப்பை வைத்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் தான் மிகச்சிறந்த சம்பாத்தியம். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க. இப்ப உங்களுடைய தேவைக்கு முதலில் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இல்ல அதையும் மீறி நான் ரொம்ப அதிகமான முறையில செலவழிப்பேன் அப்படின்னா அதற்கும் நீங்கள் எல்லையை வகுத்துக் கொள்ளுங்கள். கையில ஒண்ணுமே இல்லாம போயிடாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தூபா லிமன் அமில பிஇல்மின், யார் தான் அறிந்த ஞானத்தை வைத்து அமல் செய்தானோ, கல்வியை வைத்து அமல் செய்தானோ அவனுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அடுத்து சொல்றாங்க, வ அன்ஃபக அல் ஃபதுல மின் மாலிஹி, தன்னுடைய செல்வத்தில் மிஞ்சியதை செலவு செய்தான் அல்லவா அவனுக்கும் சுபசோபனம் உண்டாகட்டும். செல்வத்தில் என்ன செய்யணும்? மிஞ்சணும். அமௌண்ட் மிஞ்சினதை என்ன செய்யணும்? செலவு செய்யணும். அதே போல அடுத்து சொல்றாங்க, வ அம்சக அல் ஃபதுல மின் கௌலிஹி, பேசும்போது எது தேவையோ அதை மட்டும் பேசணும், தேவையில்லாத பேச்சுகளை பேசாம நாக்கை கட்டுப்படுத்தினானே அவனுக்கும் சுபசோபனம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். அப்ப நம்ம என்ன மிஞ்சுதோ அதை செலவு செய்யணும். முழுமையாக செலவு செய்வது என்பது சஹாபாக்கள் செலவு செஞ்சிருக்காங்க இறைவனுடைய பாதையில. அது சஹாபாக்களுடைய தனித்தன்மையை சொல்லக்கூடிய விஷயம். சில பேர் அதை உதாரணமா கொண்டு வரலாம். தபூக் போர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது உதவி கேட்கிறார்கள் சஹாபா பெருமக்கள்கிட்ட. இப்ப எல்லாரும் கொண்டு வந்து தன்னால் இயன்ற பொருட்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகுதமாக கொடுக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவங்க வராங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த முறையாவது நான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவோட மிஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சு வீட்டுல என்ன இருந்துச்சோ அதுல பாதி பொருட்களை கொண்டு வந்து பெருமானாருடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கிறாங்க. கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு பெருமானார் கேட்டாங்க, மா அபக்க ஈத்தலி அஹ்லிக யா உமர், உமரே உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன மிச்சம் வச்சிருக்கீங்க, எவ்வளவு நீ எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க சொன்னாங்க, இதே போல பாதி வீட்டுல இருக்கு, வீட்டுல என்ன இருந்துச்சோ அதை பாதி எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வராங்க. அவர்கள் கொண்டு வந்த பொருள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொண்டு வந்த பொருளோட குறைவு தான், சரிங்களா, குறைவான பொருள் தான். பெருமானார் அதே கேள்வி அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், மா அபக்கைத்தலி அஹ்லிக யா அபா பக்கர், அபூபக்கரே உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்க என்ன விட்டு தந்தீங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, அபுகைத்து லஹுமுல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு வைத்திருக்கிறேன். இப்ப வீட்டுல எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு விட்டு ஒட்டுமொத்த சொத்தையும் நான் இங்கே கொண்டு வந்து விட்டேன், என்னென்ன வீட்டுல இருந்துச்சோ அத்தனையும் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நற்குணத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இதை ஒரு அளவுகோலாக நாம் எடுக்க முடியாது. இப்ப நம்ம காலத்துல, நாம் பெருமானாருடைய காலத்தில் இல்லை. இப்ப நம்முடைய காலத்துல தாராளமான முறையில் சதக்காக்கள் செய்ய வேண்டும், ஜக்காத்து கொடுக்கணும், நல்ல காரியங்களுக்கு உதவி செய்யணும், சந்தேகமே கிடையாது. ஆனால் நீங்கள் தன்னிறைவை அடைந்து உங்ககிட்ட நல்ல முறையில வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டு, ஏனால் இஸ்லாமிய சமுதாயம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் மேம்படணும். இன்னைக்கு பிரச்சனையே அதுதான். இஸ்லாமிய சமுதாயம் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கு. அதனால் நம்மள ஒவ்வொருவருமே பொருளாதாரத்தில் தன்னிறைவை ஏற்படுத்துவோம், அடுத்தவர்களுக்கும் உதவுவோம், இறைவனுடைய பாதையில் செலவு செய்வோம், இறைவனுடைய ஓப்பையும் நெருக்கத்தையும் பெறுவோம் என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.